I love you love யூப்பா செல்ல குட்டிகள், லவ் you. லாபிரான்னு சொல்லுங்கள். லாபிராவா அப்படின்னா என்னப்பா? I love you love you sound கம்மி பண்ணா இப்போ தான் இன்ஜெக்ஷன் போட்டு வந்தேன், ரெஸ்ட் எடுக்கிறேன். உனக்கு சூத்தில் கட்டி வரும், அப்புறம் அதை வரும் இதை வரும், எப்போ பார்த்தாலும் உனக்கு இதானா? என்னய்யா சாப்பிட்ட பாப்பா? என்ன சாப்பிட்டாச்சு? என்ன பண்ணுறீங்க? My life அப்படின்னா ஓ ஓ உங்கள் லைஃப் என்னன்னு கேட்குறீங்களா? அதை நீங்கள் தான் சொல்லணும், சரிங்களா? அந்த லைன்ஸில் போய் போடு, நான் பயமா எனக்கு போடி அப்படி.
ஹலோ, ஆஃப் பண்ணுமா, ஒரே நிமிஷம் ஆஃப் பண்ணு. ஹலோ.
இப்போ என்னோட லைஃப்பை தான் கேள்விக்குறியாக இருக்கு நண்பர்களே. ஏய் சசியோட லைஃப்னு போட்டு கேள்விக்குறி போடு. இருங்க இருங்க இருங்க.
போடி அந்த லைவ்ல.
RS bro no problem Sasi, உங்கள் லைஃப் தான், நான் சும்மா சொன்னேன். ஐயோ ஏங்க அத்தா நீங்கள் வர ரெண்டு பேரும் காமெடி பண்ணுறீங்களா? உன் சேனல் ரிப்போர்ட் அடிக்கிறேன்னு பாரு, அடிச்சிக்கோ. நான் என்ன பண்ணோம்?
எங்க இருக்கிறான்? தேன்
100 ரூபாய் சூப்பர் சேட்டை பண்ணுறா எப்பா சீனி பாண்டிய. எப்போ பார்த்தாலும் இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் உடம்பு ஃபுல்லாக நானும் லைவ் போடும் போது அந்த வெங்காயம் விற்கிறவன் தக்காளி விற்கிறவன் வந்து தொலைகிறானுங்க. நான் என்ன தான் பண்ணிட்டேன்?
இங்க போ, லைவ்ல போய் போடுறேன் பாருங்க போடி.
உங்களை மாதிரி நானும் க்யூட்டாக இருப்பேன். தன்னைத்தான். இப்போ ஒன்று புரியல, எல்லாரும் பண்ணுறதெல்லாம் பண்ணி போடுறாங்க. ஆனால் கடைசியில் ஏதோ ஒன்று நம்மளை வந்து நெயில் பாலிஷ் போடுற, அதாவது பண்ணுறதை பண்ணி போட்டு கடைசியில் வந்து நம்மளே பண்ணுறதை பண்ணி போட்டு கடைசியில் நம்மளை வந்து டாமினேட் பண்ணி ஒரு இதை பண்ணுறாங்களா? அது எப்படி தான் அவங்களால முடியுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த சீனி பாண்டி தொப்புள் தொப்புள் இந்த எந்த பொம்பளையும் விட்டு எந்த பொம்பளையும் போயிட்டானா ஒரே நோயாக வந்து கிடக்குது சசி. ஆமாம் தான், ஆமாம் ஆமாம்.
ம்.
சரி, காஞ்சிபுரத்தில் ஆர்டர் போட்டிங்களா தான்? உனது பேர் எழுதி பக்கத்தில் எனது பேரை நானும் எழுதி வச்சு அந்த மாதிரி பேர் போட்டு வாங்கி கொடுங்க தான். சாரி இஃப்ராம் என் மகள் பெயர். அப்படியா? சரிம்மா, உங்களை மீட் பண்ணலாமா? ஏன் கெட்ட வார்த்தையை பேசி? நான் எங்கள் அப்பா பேசணும் கெட்ட வார்த்தையா? டேய் பாரு, இந்த ஜாக்கு போடுறான் பாரு. அவன் ஜாக்கு இல்லை, ஏதுங்கட்ட சாக்கு.
அச்சச்சோ.
அத்தங்க கூட சேர்ந்து சீக்கு வராமல் டாகா வரும். ஏன்டா நான் என்ன என் உடம்புல சீக்காக்குதாடா எப்போ? ஓ, அதுக்கு தான் சில பேர் வந்து நம்மளை தேவைன்னா மட்டும் பேசிக்கிறாங்களோ நம்மக்கிட்ட, அப்புறம் வேறனா ஓடி போயிடுறாங்களோ. சரி விடுங்க. யார் நம்மளை நிராகரித்தாலும் சசியோட அன்பு பாசம் கடைசி வரைக்கும் உண்மையே. உண்மை தவிர வேற ஒன்றும் தெரியாது. Love you talking for you, love you. உங்கள் லைவுக்கு வந்தால் மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அப்படியா மாலாமா? தேங்க்யூடா செல்ல குட்டிங்களா. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So sorry Sasi madam. No, நீங்கள் வந்து என்கிட்ட சாரி கேட்க வேண்டாங்க. நீங்கள்லாம் ஹை லெவல், உங்கள் லெவல் வந்து அங்கேங்க. நான் எங்களோட லெவல் எங்கன்றது நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கினேன். ஏன்னா ஒரு டைம் ரெண்டு டைமில் மூணு டைம் நீங்கள் அந்த மாதிரி அசிங்கப்படுத்திருக்கீங்க, சரிங்களா? உங்கள் சாரியும் கேட்காதீங்க, ஒன்றும் கேட்காதீங்க. நான் லைவில் அழக்கூடாதுன்னு நினைக்கிறோம். உங்கள் பணக்கார திமிரால என்கிட்ட காட்டுறீங்களா? நான் கேட்குறேன். சும்மா வந்துட்டு நீங்கள் மெசேஜ் எனக்கு போடாதீங்க. காஞ்சிபுரம் பட்டு வேணுமா உங்கள் லைஃப்க்கு? நீங்கள் மூடுங்க அத்தான். கீழேயும் கொஞ்சம் அமைக்காங்க, மேலேயும் கொஞ்சம் மூடிக்காங்க. நான் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். சும்மா எல்லாரும் பேசுகிற மாதிரி பேசிக்கணும். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சசி. 3.